அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது முருகன் ஏன் சுப்பிரமணியன் என அழைக்கப்படுகிறார், கோபித்து ஆண்டிக்கோலம் ஏற்றதன் ரகசியம் தெரியுமா என்பதை பற்றி நாம் இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். சுப்பிரமணியன் பெயர் காரணம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை ஏன் நாம் சுப்பிரமணியன் என்று அழைக்கின்றோம் தெரியுமா? அதோடு அவர் ஞானப்பழம் கிடைக்கவில்லை என பழனி மலை மீது கோவணத்துடன் காட்சி அளிப்பதாக கூறுவார்கள். ஆனால் அதற்கு பின்னால் உள்ள உண்மையை தெரிந்து கொண்டால் முருகனை ஏன் ஞான கடவுள் என அழைக்கின்றோம் என்ற பிரமிக்க வைக்கும் விஷயம் நமக்கு தெரியும். சுப்பிரமணியன் பெயரின் பொருள். சுப்பிரமணியன் என்ற பெயரில் பிரம்மண்யன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்த பரம ஞானத்தை பெற்றவன் என்று பொருள். அதில் உள்ள சு என்பது சிறப்பிக்கும் அதி உன்னதமான என்ற அடைமொழி. அதாவது அதி உன்னதமான பரம ஞானத்தை பெற்றவன் என்பதுதான் சுப்பிரமணியன் என்பதன் பொருள். அதாவது ஞானத்தின் உயர்நிலையான பிரம்மண்யத்தின் அதி உயர்நிலையை அடைந்தவன் என்பது பொருள். அதனால்தான் முருகனை ஞான கடவுள் என்கிறோம். அவனை விட ஞானமும் தேஜஸும் வேறு யாருக்கும் இல்லை என்பதால் தான் அழகென்றால் அதன் பெயர் முருகன் என அழைக்கின்றோம். ஞானப்பழமும் ஆண்டி கோலத்திற்கு பின் உள்ள உண்மைகள். இப்படி ஞானமே வடிவமான முருகப்பெருமான் கைலாயத்தில் தேவலோக ஞானப்பழத்தை பெற முடியவில்லை என்ற கோபத்தில் ஆண்டிக்கோலம் பூண்டு பழனிமலைக்கு சென்று விட்டதாக ஒரு புராண கதை உண்டு. ஆனால் அதன் பின் உள்ள மிக முக்கிய ஞானத்தை பெற ஏற்ற கோலம் என்ற உண்மை கதையை நாம் இங்கே அறிந்து கொள்வோம். கைலாயத்தில் எம்பெருமான் ஈசனுக்கு ஞானப்பழம் கொண்டு சென்றார் நாரதமுனி. எம்பெருமான் ஈசன் நாரதர் கொண்டு வந்த ஞானப்பழத்தை பெற வேண்டுமானால் ஏழு உலகங்களை முதலில் சுற்றி வருபவருக்குத்தான் என்று கூறியதும் முருகப்பெருமான் தன் வாகனமான மயிலின் மீதேறி வேகமாக புறப்பட்டார். ஆனால் முருகனின் அண்ணன் கணபதியோ அந்த ஏழு உலகத்தையும் தன்னில் அடக்கி அருள்பாலிப்பவர்கள் சிவசக்தி என கூறி அவர்களை வலம் வந்து ஞானப்பழத்தை பெற்றார். உலகை சுற்றி வந்த முருகன் அண்ணனின் கையில் ஞானப்பழம் இருப்பதைக் கண்டு அது எப்படி அவர் கையில் சென்றது என தெரிந்து கொண்டார். பிள்ளையார் பிரணவ வடிவம். நாம் படத்தில் பார்ப்பது போல் பழம் கிடைக்காத கோபத்தில் முருகன் பழனிக்கு சென்றுவிடவில்லை. அவர் உமா மகேஸ்வரனே உலகம் அனைத்தும் என்ற உண்மை தனக்கு தெரியாமல் போனதே என ஒரு கணம் எண்ணி பார்த்தார். அது எப்படி அண்ணன் கணபதிக்கு மட்டும் இது தெரிந்தது என்பதை ஆராய்ந்த கந்தனுக்கு பிள்ளையார் பிரணவ வடிவம். அவர் ஞான சொரூபன். அந்த ஞானம் அவரின் கடும் தவத்தினால் கிடைத்தது. அதனால்தான் இந்த ஏழு உலகமும் சிவபார்வதியின் வடிவம் என்பதை உணர்ந்தார். பழனி ஆண்டிக்கோலம். அண்ணனைப் போல தானும் அந்த ஞானம் பெற, அதாவது பிரம்மண்யனான தாம் சுப்பிரமணியனாக விரும்பினான். அதன் விளைவாகத்தான் தவக்கோலம் ஏற்று பழனி ஆண்டியாக பழனி மலையில் ஆண்டிக்கோலம் ஏற்றார். இப்படி அண்ணன் கணபதியைப் போல தானும் தவமியற்றி ஞானத்தை பெற ஞானஸ்கந்தனாக பழனியில் காட்சியளிக்கிறார் முருகன். நெற்றிக் கண்ணில் உதித்த குமரன் ஞான கடலாக ஞானத்தை பெறவும் அதை காக்கவும் எடுத்துக்கொண்ட கோலம்தான் பழனி ஆண்டிக்கோலம். ஞான வடிவம். அவர் பழம் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் ஆண்டியாகவில்லை. அந்த ஞானத்தை பெற்று மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டவும் ஞானத்தை வழங்கவும் ஏற்ற கோலம். தன்னை வணங்கக்கூடியவர்களுக்கும் அந்த ஞானத்தை வழங்கக்கூடியவர்தான் முருகப்பெருமான். வெறும் அசுரர்களையும் அழிக்க மட்டும் உருவான உருவமல்ல. அவர் தர்மத்தை காக்கவும் ஞானத்தை கொடுக்கவும் உருவானவர். அநீதியை அழிக்கக்கூடிய சக்தி அவரின் பிறப்பிலேயே உண்டு. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி வாயிலாக நாம் முருகன் ஏன் சுப்பிரமணியன் என அழைக்கப்படுகிறார் என்றும் கோபித்து ஆண்டிக்கோலம் ஏற்றதன் ரகசியம் பற்றியும் அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அறிந்து கொள்ளட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.